மன்னார் காற்றாலை திட்டம் ஆராய்வதற்கு விசேட குழு என்பதாக வீரகேசரி பத்திரிகை மற்றும் ஒரு தகவலை தருகிறது. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை முன்னெடுப்பதில் உள்ள பிரச்சனைகள் தொடர்பில் ஆராய்வதற்கு விசேட குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வாரத்துக்குள் இக்குழுவால் முன்வைக்கப்படும் பரிந்துரைகளை அடிப்படையாக கொண்டே இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என மின்சக்தி அமைச்சரின் செயலாளர் உதயங்க ஹேமபால தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர்கள் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மேல் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி பயன்பாட்டின் ஊடாக 70% மின் உற்பத்தியை மேற்கொள்வதே எமது இலக்காகும். அதன் அடிப்படையில் 5 வருடங்களுக்குள், அதாவது 2030ஆம் ஆண்டாகும் போது மின் கட்டணத்தை 30% குறைக்க வேண்டும் என்பதே எமது நோக்கமாகும் என்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த இலக்கை அடைவதற்கு மேல் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியை மிக குறைந்த செலவில் பெற்றுக்கொள்வது அத்தியாவசியமானதாகும். அதற்கமைய 3 பிரதான காரணிகளை அடிப்படையாக கொண்டு இவ்வாறான வேலை திட்டங்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. சமூக, பொருளாதார மற்றும் சுற்றாடல் ஸ்திரத்தன்மையை ஆகியவையே அந்த 3 பிரதான காரணிகளாகும். இவை தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை கிடைத்த பின்னரே வேலை திட்டங்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. ஜனாதிபதியுடனான கலந்துரையாடலின் பின்னர் இது தொடர்பில் ஆராய்வதற்கு விசேட குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவில் சுற்றாடல் அமைச்சின் அதிகாரிகள், வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள், மத்திய சுற்றாடல் அதிகார சபை, நீர்வளங்கள் வடிவமைப்பு சபை, அதே போல தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம், புவி சரிதவியல் திணைக்களம் ஆகிய நிறுவனத்தின் அதிகாரிகள் இந்த குழுவில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த குழுவுக்கு ஒரு வார காலம் அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வாரம் இக்குழுவுடனான முதலாவது கூட்டம் இடம்பெறவிருக்கிறது. ஒரு வாரத்துக்குள் பிரச்சனை இனங்கண்டு அவற்றுக்கான தீர்வுகள் மற்றும் அந்த தீர்வுகளை நடைமுறைப்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்து பரிந்துரைக்குமாறும் அடுத்த நடவடிக்கை உறுதியில் அறிவுறுத்துமாறும் இங்கே கூறப்பட்டிருக்கிறது. எனவே அந்த அறிக்கை கிடைக்கப்பெற்றதன் பின்னர் உரிய அதிகாரிகளோடு கலந்துரையாடல்களை முன்னெடுக்கப்பட்டு வேலை திட்டம் தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்பதாகவும் மின்சக்தி அமைச்சருடைய செயலாளர் தெரிவித்திருக்கிறார். அதே போல மின்சக்தி அமைச்சர் அவர்கள் இது தொடர்பாக கருத்தொன்றை முன்வைக்கிறார். மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் தீர்மானத்தை எடுக்கப் போவதில்லை, வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உறுதி என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. அரசாங்கம் என்ற ரீதியில் மக்களின் உரிமைகளுக்கோ அல்லது சுற்றுச்சூழலுக்கோ பாதிப்பு ஏற்படும் எந்த ஒரு தீர்மானத்தையும் எடுக்க மாட்டோம். அந்த வகையிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆலோசனைக்கு அமைய மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருப்பதாக வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மேலும் சில விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கொழும்பில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவரது விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். காற்றாலை மின் திட்டத்துக்கு பொருத்தமான இடம் என்பதனாலேயே மன்னார் மாவட்டம் தெரிவு செய்யப்பட்டது. மன்னாரில் உள்ள அதன் தீவு பகுதிகளில் ஒப்பந்தங்கள் அமைய இவ்வாறான மின் உற்பத்தி திட்டங்கள் காலகாலமாக செயற்படுத்தப்பட்டு வருகின்றன. அதற்கமைய அங்கு இரு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
அவற்றில் ஒன்று 20 மெகாவாட் வேலை திட்டமாகும். மேலும் 50 மெகாவாட் வேலை திட்டத்துக்கான ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. இவற்றுக்கு முன்னர் 250 மெகாவாட் மின் உற்பத்தி திட்டத்தை முன்னெடுப்பதற்கான உத்தேசிக்கப்பட்டிருந்தது. அதானி நிறுவனத்தோடு இந்த வேலை திட்டத்தை உடன்பாடு எட்டப்பட்டிருந்தது. இவ்வாறு இருப்பினும் தற்போது திட்டம் கைவிடப்பட்டிருக்கிறது. குறித்த பிரதேசத்தில் 1000 மெகாவாட் வரை மின் உற்பத்தி திட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்கான இயலுமை காணப்படுகிறது. எனவே கடற்பகுதிகள் அல்லாமல் நிலப்பரப்புகளில் மாத்திரம் 1000 மெகாவாட் மின்சார உற்பத்தியை மேற்கொள்ள முடியும். அங்கு முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள் அபிவிருத்திகளை அடிப்படையாக கொண்டு இடம்பெறுகின்றன. 20 மெகாவாட் மின் உற்பத்தி வேலை திட்டத்துக்கான பொருட்கள் போக்குவரத்து தொடர்பிலேயே எதிர்ப்புகள் வெளியாகியிருக்கின்றன. அது தொடர்பில் அப்பிரதேச மதத் தலைவர்கள் உள்ளிட்ட முக்கிய தரப்பினரோடு கடந்த வாரம் ஜனாதிபதியோடும் கலந்தாலோசிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமையவாகவே ஒரு மாத காலத்துக்கு திட்டத்தை பிற்போட தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் என்ற ரீதியில் மக்களின் உரிமைகளுக்கோ அல்லது சுற்றுச்சூழலுக்கோ பாதிப்பு ஏற்படும் எந்த ஒரு தீர்மானத்தையும் எடுக்க மாட்டோம் என உறுதியாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன் என்பதாகவும் அமைச்சர் ஜெயக்கொடி அவர்கள் தெரிவித்த கருத்தும், குமார ஜெயக்கொடி அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இருப்பதை காண. எனவே மக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையிலான திட்டங்களும் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படாது என்பதாகவும் அவர் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பதை காண.